ओ भैया, என்ன எத்தனை டைம்க்கு வர? நீ ஓனரா நான் ஓனரா? எவ்வளோ லேட்டு?
எப்ப பாரு இதே தான் என்ன சொல்லியிருப்ப. நீ தான் ஓனரு. இரு கொஞ்ச நேரம் பசிக்குது, வந்ததே லேட்டு.
ஓ, லேட்டாக வர, அப்போ சம்சா சாப்பிட்ற. ए चटनी बनाओ भैया, चटनी जल्दी जल्दी बनाओ, कस्टमर देखो क्या अच्छा काम नहीं करता तुम।
பையா, அந்தலேருந்து ஹிந்தி மட்டும்தான் மாலும், தமிழ் மாலும் நை, தமிழ் மட்டும்தான் அண்டர்ஸ்டாண்ட்.
हाँ
ஒரு வேலையும் கத்து தர மாட்டா. இதை தொட அது ஹிந்தி கத்துக்குவா.
ஹிந்தி கத்திக்கோ நல்லா. ஹிந்தி
சார் என்ன வேணும் உங்களுக்கு?
சம்சா கூட இதுக்கு வருவாங்க இங்கே, சமோசா வாங்க தான் வருவாங்க.
ஓ ஓகே, இதான் கொடுக்குறேன் ஓனர்.
யோ பெருசே, உன்னை எங்க எங்கெல்லாம் தேடுறது? யோ கீழே குனிஞ்சு என்ன பண்ணின்னு இருக்கிற? யோ காலைல நான் கக்கூஸ் கழுவுன தண்ணி ஏத்து என்ன கை கழுவின்னு இருக்க?
நல்ல வேலை கை கவனத்தை தான் நீ பார்த்த. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் வாய் கோப்பிச்சான்.
என்னது வாய் குப்பிச்சியா? கன்றாவியா? யோ உன்னை எங்க எங்கெல்லாம் தேடுறதுயா? எதனா பார்த்து வச்சியா?
என்னத்த பார்த்து வச்சியா பார்க்காத வச்சியா? ஏண்டா நீ எதுக்கு வந்து கூப்பிடுற, ஏன் வந்து கூப்பிடுறன்னு எனக்கே தெரியல.
யோ டெய்லி எங்கன்னா ஆட்டையை போட்டு துண்டு வருவோம், இன்னைக்கு ஏதாவது பிளான் பண்ணி வச்சியான்னு கேட்டேன், அது கூட உனக்கு புரிஞ்சுக்க தெரியலையா?
இந்த பிளானிங் சொல்றியா நீ?
ஏதாவது பார்த்து வச்சியா?
கவலையே படாத. இந்த ரோட்ல ஒரு ஹிந்திக்காரன் கடை வச்சுக்கிறான். ஜிலேபி போடுறான், சமோசா போடுறான், சுண்டல் போடுறான். அவங்கிட்ட போறோம், அட்டிய போடுறோம், சாப்பிட்றோம்.
யோ யோ வாங்கி குடியா, எனக்கு ஜிலேபினா ரொம்ப பிடிக்கியா. யோ நமுத்து போன மூஞ்சி எங்கேயா கூட்டின்னு போற? ஏதோ இந்திக்கார கடைக்கு கூட்டின்னு போறேன்னு அதோட ஆளே காணோம்.
அதோ இருக்குது பாரு கடை.
யோ ஆளு பயங்கரமா இருக்குதேயா கடை. சமோசா, சுண்டலு, ஜிலேபி. ஆஹா. யோ அது கண்ணாடியா? கையை விட்டா எப்படி வரான்? கண்ணாடி கையை கிழிச்சுக்க போகுது.
ஏய் கண்ணால என்ன கை விடுறா? நாத்தங்கா மூஞ்சி, இப்படி வாங்க ரெண்டு பேரும். ஏய் இப்படி வா.
ஏய் கடைக்கு வரேன் கஸ்டமர்லாம் நல்லா பேசுகிறா, என்ன ஆடா போடான்னு பேசுகிற?
முத தமிழ் நீ நல்லா பேசு. நான் கேட்கறேன் சார், உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா? ஒரு 1000 ரூபாய் பணம் வேணும் தரியா?
ஏய் கம்முனரா நீ வேற. ஏம்பா சாப்பிட்றதுக்கு என்ன பாக்குது?
ஏய் அங்க ஓனர் பார்த்து கேட்டுக்கிறீங்க, அவருக்கு தமிழே தெரியாது. என்கிட்ட கேளுங்க. என்ன வேணுமா? கை விட்டு சமோசா எடுக்குமா தெரியலையா? கடா மூஞ்சிய.
யோ இவன் நல்லா தமிழ் பேசுறானையா, இவன் கிட்ட எப்படி ஏமாத்துறது?
நீ ஏன்டா அதை பத்தி கவலைப்படுற? ஏமாத்துறதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. டேய் கேட்கறத குறா
ஏய் கேட்கறத குடுக்கு தானே நாங்கிறேன், வந்ததுலேருந்து நீங்க தானே கேட்க மாட்டீங்க. ஏய் கேட்டு போயில, இப்ப நீ கேட்கல நான் உன்னை அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
பாடுறா, என்னமோ கேய் கேட்க போறான். என்ன இந்த ஊர்ல என்ன கேட்காத கேய் அது, காரி துப்பாத ஆளு அது. அதில் தான் டெய்லியும் குளிச்சுட்டு வரேன். என்ன போய் கேய் கேட்க போறானா?
ஒரு காரி முஞ்ச கதையெல்லாம் காவிய கதை மாதிரி சொல்லி நிக்கிறான் பாரு. எப்பா கம்முன்னு இருப்பா. எப்பா ஒரு பிளேட் சமோசாவும் ஒரு பிளேட் சுண்டலும் கொடுப்பா, வயிறு பசி எடுக்குது. எப்பா கம்முன்னு இருப்பா கொண்டாரம்.
கம்முனு நீரு.
இப்படிலாம் பேசினாதான் அவன் மனசை திசை திருப்ப முடியும். அப்பதான் அவனை ஏமாத்த முடியும். இல்ல உஷாரா இருப்பான்.
ஓஹோ, யோ பயங்கரமான ஆளியா நீ? ஆளு 1 ரூபா பென்சில் மாதிரி இருந்தாலும் பயங்கர உஷாரா யோசிக்கிறியா நீ? சமோசா எடுத்து வைக்கிறான். ஐயோ சூப்பரா இருக்குது சமோசா. சூடா இருக்கும் போதே ரொம்ப ஆசையா இருக்குதியா. யோ ஒரு 10 சமோசா அடிப்போம்.
யோ தொடியா முதல்ல சொல்ல. இந்தாப்பா, யாருக்கு எது வேணுமோ எடுத்துங்க நீங்களே.
யோ சமோசா சாப்பிடு, நான் சுண்டல் சாப்பிட்றேன்.
ஏய் என்னடா இது பிளாஸ்டிக் ஸ்பூன் தர?
உனக்கு என்ன தங்கத்திலே ஸ்பூன் தருவாங்க, பிளாஸ்டிக் தான் ஏன் தருவாங்க?
யோ கரெக்டா சொன்ன மாதிரி உங்கால நீ கொடுக்குற 5 ரூபாய்க்கு டைமண்ட்ல செஞ்சு தட்டுமா ஸ்பூனை நசுக்கிய குடிச்சிட்டு செத்துருவேன்.
யோ அவன் பார்க்கவே ஒரு மாயிறாயா, அச்சிர கிச்சிர போறாயா, சாப்பிட்டு கிளம்பலாம்.
என்ன அடிப்பானா? டேய் இந்த baby ய யாரும் தொடக்கூட முடியாதுடா.
யோ நல்லா கேட்டுற போறியா? முந்தா நேத்து கூட எழுத்த வீட்டு பொம்பளைய எட்டி பார்த்துட்டான்னு போட்டு தொடப்பு கட்டுல அவ்வளோ அடி அடிச்சுது. நான் தான் பார்த்தனே.
நான் கையாலேயே சாப்பிட்றேன்டா.
போன வாரம் வடபழனி கோயில்ல பிச்சை தந்தவன் நீ. உன் குடும்பமே பிச்சைக்கார குடும்பம். இதுல தங்கத்துல தான் சாப்பிடுவாராம், வெள்ளியில தான் சாப்பிடுவாராம். தபார் வேற எவன்கிட்டனா போய் கதை கதையா விடு, என்கிட்ட விடாத. விட்டா நம்மகிட்டே புடிங்கி தூண்டுறான் போல இது திட்டு பையன். நம்மளே சாப்பிடுவோம். பெருசு என்ன பெருசு அவன் அங்கேருந்து குறுகுறுன்னு பாக்குறான், எட்டி எட்டி பாக்குறான். ஆளு வேற குழந்தை மாதிரி சிரிக்கிறான், ஒண்ணுமே புரியலையே. யோ இங்க பாரியா,
நம்ம கட வீதி கலகலக்கும்.
பொண்ணுன்னே வாயை எப்படி பொழந்துன்னுக்குறான்.
யோ கஸ்டமர் நிக்கிற நவருங்க.
என் அக்கா மகள் அவ நடந்து வந்தா ஆமான்னு சொல்லு.
நீங்க வாங்க, நீங்க வாங்க.
பெருசு பொம்பளை எப்படி வாயை பொழந்துன்னு போறான் பாரு. அண்ணன் கூட மூஞ்சி.
கட்டி ஊத்தி வாங்க.
யோ வாங்கயா, ஒரு ஒரு சுண்டல்.
ஆமாயா பண்ணுவாலும் பண்ணுவான்.
என்ன வேணும் உங்களுக்கு? நம்ம கிட்ட சூடா சமோசா இருக்கு, சுண்டல் இருக்கு, அப்படி இனிப்பான ஜிலேபி இருக்கு, என்னோட அன்பு இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்?
என்கிட்ட பழைய செருப்பு இருக்குது, வீட்டுல தொடப்ப கட்டை இருக்குது, உனக்கு என்ன வேணும்?
என்கிட்ட புது செருப்பு இருக்கு, வேணுமா?
நீங்க எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான். ஆனா நான் என் அன்பை சேர்த்து ஜிலேபி ஸ்வீட்டா தருவேன் உங்க ரெண்டு பேருக்கும். எடுத்துட்டு வா.
யாருடி இவன் இவ்ளோ சொல்லியும் ஜொல்லு விட்டுட்டு போறான்?
அவன் கிடக்குறான் சூடு சொரணை கெட்டவன்.
வாயை இழிச்சுன்னு இது தரேன் அது தரேன் ஜிலேபிலாம் தரேன்றான்.
ஏது ஜிலேபி தரானா? நீ ஏன்டா கவலைப்படுற? அவங்களுக்கு ஜிலேபி கொடுத்தான்னு வச்சுக்கோ, நம்ம கட்லா கேட்போம், விராலு கேட்போம், புறவை கேட்போம், கண்டை கேட்போம்.
இதெல்லாம் ஒரு காமெடி நினைச்சுன்னு பண்ணியிருந்தேன்னு பாத்துக்கா, உன்னை அசி அசிமா கேட்பேன்.
இந்தா, நீ ஸ்வீட்டாகிற ஸ்வீட்டை சாப்பிடு, நீ ஹாட்டாகிற ஹாட்டை சாப்பிடு.
நீ அப்படியே போய் விஷத்தை சாப்பிடுறா. ஏய் திட்டு பையா, யோ இவன் பயங்கரமான ஆளியா. யோ அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு ஒரு பிளேட் சுண்டல் குடியா.
என்னது யோ சுண்டலா? பிள்ளையார் கோயிலில் கொடுப்பாங்க, போய் வாங்கி சாப்பிடு. நீங்க சாப்பிடுங்க. ஐயோ சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடு. போயா.
சின்ன பையன், நீ கேட்டா அவன் மதிக்க மாட்டான். நான் கேக்குறேன் பாரு. ஏய், எனக்கு ஒரு ஜிலேபி போடுறா.
என்னது ஜிலேபியா? உனக்கு இங்க கிடையாது, செம்பர் மத ஏரிக்கு போ, 1 கிலோ 2 கிலோ கிடைக்கும். புடிச்சி நல்லா வறுத்து சாப்பிடு. மூஞ்ச பாரு, நல்லா பொறி மூட்டையாட்டம். போறீங்களா மூஞ்சில சுடு தண்ணி மூஞ்சி ஊத்துருவா. மாஸ்டர் அந்த சுட எண்ணெய் எடுங்க.
யோ என்னன்னா பரவாயில்லையா, லைட்டா தான் கலாச்சாரம். இந்த அசிங்கம் பத்திரம் கழுவி கழுவி ஊத்துறான். எப்படியா இந்த மானகட்ட கேள்விலாம் வாங்கிக்கிங்க? அப்படியே பெருமையா பாவப்பட்ட மூஞ்சிலாம் வச்சுக்கிற.
ஓ எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருப்பீங்க? காசு இருந்தா மரியாதை கொடுத்துட்டு போங்க, எல்லாம் வேற மாதிரி ஆயிடும். நீங்க ஏன் மூஞ்ச மாத்திக்கிறீங்க? நீங்க சாப்பிடுங்க, டெய்லி வாங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு அதான் கடையே. நீங்க சாப்பிடுங்க. இன்னொரு ஜாங்கிரியா தருவா, இன்னொரு பூரியா தருவா.
யோ மானம் கெட்ட கேள்வி கேட்கறான், கம்முன்னு உக்காந்துக்கிறியா?
ஏய், நீ கோவம் வந்துச்சுடா.
பார்த்தல கோவம் வந்துச்சு. தல காமி தல.
டேய் கோவம் வந்தா என்ன பண்ணுவ? அடிச்சியா? மூஞ்ச அடி பாப்போம்.
தல அவன் நெக்கலா பேசுறான், உன் கோவத்தை காமி தல.
யுத்தம் காமிக்கிறேன்டா.
காசு கொடுக்காம எங்க கைமா பண்ண பாக்குறீங்க? நீங்க சாப்பிடுங்க, வாய போறோம்.
அவர் தான் என்ன கூட்டின்னு வந்தாரு.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அட பாவி, பொண்ணு நான் மட்டும் வாயளிக்கிறான், நம்மள புடிச்சிட்டானே.
டேய் வா, தட்டு கழுவணும்.
எனக்கு போதும்டி.
எங்க எங்களுக்கு போதும்.
போதுமா? உங்களுக்கு அதான் சுட்டே வச்சுக்கிறாங்க. அப்ப சாப்பிட்டீங்கன்னா வீட்டுக்கு போங்க, நாளைக்கும் வாங்க. கரெக்டா 3 மணிக்கெல்லாம் கடை தந்துடுவோம். 9 மணி வரைக்கும் இருக்கும். பொறுமையா சாப்பிடுங்க. உங்க ஃப்ரெண்டு இருந்தா கூட கேட்டுங்குவாங்க, அது லேடிஸ் ஃப்ரெண்டா கூட்டுவாங்க.
யோ
ஏய்
ஒரு ஜிலேபி 4 சமோசா சாப்பிடுறாங்க, அவங்க கிட்ட காசு வேணான்ற. நான் ஒரே ஒரு சமோசா ஒரே ஒரு சுண்டல் தான் ஏன் சாப்பிட்டேன். குத்தி வச்சு பிளேட் தொடக்க விட்டியா.
டேய், நீ ஆம்பளை, அவங்களாம் பொம்பளை, அழகு. நீங்க போங்க போங்க.
காசு இல்லைன்னு தான் நம்ம போதும்னு சொன்னோம். சாப்பிடு சாப்பிடு, அதான் கடையை விட்டு வந்துட்டோமே. சரியான இழுச்சவன்.